Hi guys, welcome to Selva360. So இன்னைக்கு 23 வயசுல சாதிச்ச ஒரு பெண் நீதிபதியான ஒரு பெண்ணோட கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 23 வயசு தான் ஆகுது, அதுலேயும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, பழங்குடியின இனத்திலிருந்து சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு பெருமை தான் இந்த நாடே பாராட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பெண் தான் ஸ்ரீபதி அப்படிங்கிற பெண். ஸோ இவங்க என்ன சாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இவங்க அப்பாவும் அம்மாவும் வெறும் ஹோட்டல்ல வேலை பார்த்து தான் இந்த பொண்ணை படிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். நான் இந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த கஷ்டத்துக்கு காரணம் என்னோட ஃபேமிலி தான், அவங்களுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது, எங்கள் அப்பா அம்மா படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட பேக்ரவுண்டை அவங்களோட பின்னணியை கஷ்டப்படுத்தி இதனால தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற காரணத்தை சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு பெண் எங்கள் அப்பா அம்மாவும் ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறாங்க, நான் அந்த இடத்துல இருந்து சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவை பெருமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காளி மல்லிகா அவங்களுக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்காங்க. அதுல மூத்த பொண்ணு தான் ஸ்ரீபதி அப்படிங்கிற பொண்ணு, ரெண்டாவது ஒரு தம்பி, மூணாவது ஒரு தங்கச்சி. ஸோ இந்த பொண்ணு எப்படியாவது நம்ம பழங்குடியின இனத்துல இருக்கோம், எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே படிக்க ஆரம்பிக்கிறாங்க நல்லா. அதுக்கப்புறம் சட்டக்கல்லூரியில ஒரு 5 வருஷம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திருமணமும் ஆயிடுது. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் கண்டிப்பா வந்து இனிமேலாம் படிப்பு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை நிறுத்திடுவாங்க, இல்லை அவங்களோட கணவனால படிப்பை நிப்பாட்டவும் வச்சிருவாங்க. ஆனா இந்த பெண்ணுக்கு அவங்களோட கணவனோட ஆதரவும் ரொம்ப இருக்கு. ஸோ இந்த பெண் எப்படியாவது படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும் ஸ்ரீபதி ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களோட கணவன் வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ படி, நீ என்ன வேணாலும் படி, நான் உனக்காக ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தோள் கொடுத்து தாங்கி நிற்கிறாரு. ஸோ அதனாலதான் இன்னைக்கு ஸ்ரீபதி அப்படிங்கிறவங்க இந்த நிலைமையில இருக்காங்க. ஸ்ரீபதிக்கு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த டேட்டும் அவங்களுக்கு டெலிவரி டேட்டும் ஒரே டேட்டா இருக்கு. ஸோ அவங்களுக்கு என்னடா இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு வந்துகிட்டு இருக்கோம், இதுதான் நம்மளோட ஏம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துகிட்டு இருக்கும்போது நம்மளோட எக்ஸாம் டேட்டும் நம்ம டெலிவரி டேட்டும் ஒரே டேட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எப்படினாலும் நம்ம எக்ஸாம் எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. ஸோ இதனால பரவாயில்ல, நம்ம எப்படியாவது எக்ஸாம் எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக பயங்கரமா காசு செலவு பண்ணி ஒரு கார் ஒன்று தயார் பண்றாங்க. எப்படினாலும் நம்ம சென்னைக்கு போய் எக்ஸாம் எழுதி ஆகணும், இதுக்காக நம்ம ஒரு கார் ரெடி பண்ணி போயிட்டு நம்ம எழுதிடலாம் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஒரு கார் ஒன்று ரெடி பண்றாங்க. அந்த கார்ல பிரெக்னண்டான லேடி போறதுக்கான எல்லா வசதியுமே ரெடி பண்ணிட்டு எப்படியாவது எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அதிர்ஷ்டவசமா என்னாச்சு அப்படின்னா, எக்ஸாமுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு குழந்தையும் பிறந்துருது. எக்ஸாமுக்கு 2 நாளைக்கு முன்னாடி குழந்தை பிறக்கிறது தான் இருக்கிறதுலே மோசமான விஷயம். ஏன் அப்படின்னா 2 நாள் தான் ஆயிருக்கும், அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்படும், அழுவும். ஸோ இந்த டைம்ல எப்படி எக்ஸாம் எழுதுறது அப்படிங்கிறது இப்போ அவங்களுக்கு பயங்கரமான கேள்விக்குறியான விஷயமா இருக்கு.
எப்படியாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டோம், இந்த ஒரு எக்ஸாமை நம்ம எழுதியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கை குழந்தைய வச்சுட்டு அவங்க எக்ஸாமும் எழுதிடுறாங்க. எக்ஸாம் பாஸும் ஆயிடுறாங்க. ஸோ இன்னைக்கு பெண் நீதிபதியாகவும் ஆயிருக்காங்க. ஸோ பழங்குடியின இனத்திலிருந்து பெண் நீதிபதியா இவங்க ஒருத்தங்க தான் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்படுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலுமே இவங்க சாதிச்சதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு பக்கம், தமிழ்நாடு அரசும் ஒரு பக்கம், இவங்க சாதிக்கிறதுக்கு காரணமே நாங்க கொடுத்த ஸ்கீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாராட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்ரீபதி சாதிச்சதுக்கு அப்புறம் அவங்க படிச்சு முன்னேறதுக்கு காரணம் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு பக்கம் சொன்னாலும், அவங்க படிச்சு முன்னேறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவங்களோட பெற்றோர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அவங்களோட படிக்கிறதுக்கு ரொம்பவே ஊக்குவிச்சு அவங்களோட கணவரை கூட நம்ம சொல்லலாம். ஆனா ஸ்ரீபதி இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறமும் ஸ்ரீபதி இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறின ஸ்ரீபதி தான் இன்னைக்கு நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க குடும்பத்துக்கு ஒரு முன்னுதாரணம் அப்படின்னே சொல்லலாம். எங்க ஃபேமிலி ரொம்ப கஷ்டத்துல இருக்கு, என்னால அதனாலதான் சாதிக்க முடியல, எங்களோட ஃபேமிலி தான் காரணம், எங்க அப்பா அம்மா தான் காரணம், என்னோட கணவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல பழிய போட்டு இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க மத்தியில சாதிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த ஒரு பெண்ணோட கதையை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.